காத்தி பட்டாளி கரையாதோ கரையிலே மனசு உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையிலே என் மனசு உன்னாலே. அட சத்தியமா,
திருட போசரி நம்முடைய மகனே.
அட சத்தியமா,
அட சத்தியமா, நான் இருப்பது நானே. உயிர் போனாலும் உன்னாக போராடி, உயிர் போனாலும் உன்னாக போராடி, மனம் கல்லானே ஆனதே கண்ணம்மா.
என்னது?
பட்டு வண்ண ரோசாவா பார்த்தங்கண்ணு மூடாதா, பாசமென்னு நீ வளர்த்தே ஆசையிலே நான் வளர்த்தே, அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் வந்த நெஞ்சுக்குள்ளே.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரு, உனக்கு நராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கு சாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கு நராசாத்தி கண்ணீர். நான் காத்திருப்பேன்,
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு கண்ணாலே. நல்ல நாள் ஒன்று எல்லோருக்கும் உண்டாகும், நல்ல நாள் ஒன்று எல்லோருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
யார?
ரோசாவா பார்த்தங்கண்ணு மூடாதா, பாசமென்னு நீ வளர்த்தே ஆசையிலே நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் நினைத்துள்ளேன்.
ஐயோ,
ஏண்டா, எப்போது பார்த்தால் என்னுடைய தாயும் தந்தையும் சந்தோஷமா தான் இருப்பாங்க.
தெரிஞ்சு போச்சு.
உண்மைடா?
நகையும் சதையும் போல பூவும் நாரும் போல எப்போதும் சேர்ந்து இருக்க வேண்டிய இருவரும் தாய் முகத்தில் சோகம் தெரிகிறது, என் தந்தையின் முகத்தில் ஏதோ ஒரு கோபம் தெரிகிறது.
ஆமா. என்னங்க உண்மைடா?
நீங்க தான் காவல்காரங்க, கூடவே இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாம எதுவும் நடக்கவே நடக்காது.
ஆமா. நீ வர சொல்லதான் நான் வரேன். எனக்கு தெரியாது என்ன நடந்ததுன்னு.
வெளியே
சத்தியமா நாய் தோட்டின்னு போனேன் நான். நாய் உள்ள போட்டுச்சு தொட்டி.
நாய் தொத்து முடியும்.
ஆமா சத்தியமா.
நாயாடா கேட்டுமான எனக்கு என்னன்னு தெரியல. வாங்க வா, விசாரி விசாரி.
ஆ ஏதோ
மகனே, நல்லா சாப்பிட்டியா?
என்னடா
சாப்பிட்டியா?
அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது.
எந்த குறையும் இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
பதட்டமா பேசுறேன்.
பதட்டமா பேசுற, சாதுவா பேச. ஏன்
மகனே,
சந்தேகம்
என்னப்பா
உனக்கு என்ன சந்தேகம்?
எப்போது பார்த்தாலும் சேர்ந்தே இருக்க உறவு இப்படி அடுத்த கண்ணீரோடும் கோப கணையோடு இருக்கிறாயே, என்ன ஆச்சுமா உங்களுக்கு?
என்ன தெரியுமா?
என்னமாச்சு?
ஒன்னும் இல்லப்பா, அப்பா ஆன்சி வச்சிருந்தாரா எங்கன்னு
ஒண்ணுமே இல்லையா?
ஆன்சா
ஆஞ்சு போனா நானு.
எதனா சொல்லி சமாளிக்கிறேன் நான். நீ அதுக்கு மேல என்ன போய் கேட்டு நடக்கிற?
மகனே, என் மனதிலே ஒரு ஐய ஏற்பாடு, எனது மனதிலே ஒரு சந்தேகம்.
மனது அப்பா, சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி, அது வரவே கூடாது.
உண்மைதான்.
சந்தேகம் உள்ளே வந்து விட்டால் சந்தோஷம் வெளியே போய்விடும். உங்க சந்தேகம் எதுவாயினும் சொல்லுங்கள், இன்றே தீர்த்து விடுகிறேன்.
அதைத்தான் அம்மா கிட்ட கேட்டேன். ஆனா என்ன சந்தேகம் தெரியுமா?
என்ன சந்தேகம்?
ஒரு தகப்பன் செய்கின்ற தொழில் அவனுக்கு பிறகு யார் செய்யணும்?
ஆமா, தந்தைக்கு பிறகு தந்தைக்கு வயதாகி விட்டால் அத்தொழிலை மகன் தான் செய்ய வேண்டும்.
வந்தாங்க வந்தாங்க. சூப்பர்.
என் புள்ள ஒத்துச்சா?
ஐயோ,
எத்தாடா எத்தாடா எத்தாடா
உன் புள்ள ஓத்துச்சு பத்தியா எப்படியா?
எத்தாடா எத்தாடா எத்தாடா.
ஆமா, இரு. ஒரு தந்தை ஒரு வேலை செய்தால் வயதாகி விட்டால் அந்த தொழிலை தந்தை மகன் தான் செய்ய வேண்டும்.
ஆமா,
அதுக்கும் எட்டாவது தான் இருக்குது.
அப்படி கிடையாது. ஒரு டாக்டர் புள்ள என்ன ஆகும்?
டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், போலீஸ் ஆகணும்.
ஒரு வக்கீல் புள்ள, போலீஸ் புள்ள. இதுக்கப்புறம் உங்க அப்பா சொல்லுவார், இரு வெயிட் பண்ணு.
மகனே கல்வி காத்தான்,
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். உங்க அப்பா கூத்தே ஆட மாட்டார், நீ ஏன் கூத்தாடிங்கிற?
எங்க அப்பா எங்க தாத்தா ஆடுவாரு, தெரியாத உனக்கு?
தெரியாது தெரியாது.
ஏங்க
கம்பி மேல ஆடுவார் அவன் தாத்தா.
நம்ம வீட்டுல எந்த தாத்தா ஆடிக்கிறாரு?
டேய் டேய், இப்பதான் வழிக்கு வர நீ கெட்டுறாத.
நம்ம தாத்தா
மகனே கல்வி காத்தான், இது நாள் வரையிலும் உன்னுடைய தந்தை செய்கின்ற தொழில் நீங்க தானே?
சொல்லுங்கப்பா. எனக்கு நல்லா தெரியுமே. இரவென்று பாராமல் பகல் என்று பாராமல் உழைத்து நெற்றி எழுத்தில் சிந்தி இந்த 600 குடும்பங்களை காக்கக்கூடிய ஒரே தலைவர் பெத்தநாயக்கர் எல்லோருக்கும் தெரியுமே.
ஏண்டா
இவரு வேர்வை
நெத்தி வேறு அப்படியே சிந்தரா
உழைப்புன்னா என்ன?
அதானே
என்னன்னு நானே தெரியாது நம்மளுக்கு.
அது சிந்தரா இருப்பாரு.
யாரு?
டீ சுத்தி வர்றாரு.
சரி, இருந்தாலும் பரவாயில்லை. தந்தைக்கு பிறகு மகன் தான் செய்ய வேண்டும் அல்லவா?
மகன் தான் செய்ய வேண்டும்.
ஆமா.
என்ன பாய்?
ஆகையால் இந்த 600 குடும்பங்களை இது நாள் வரையிலும் வேலைக்கு செல்லாமல் அவர்களுக்கு தேவையான உணவு வகைகள் அனைத்தும் கொடுத்து இந்த உயிரை காப்பாற்றியிருக்கிறேன். இந்த 600 குடும்பத்தை எனக்கு பிறகு இந்த 600 குடும்பங்களை நீ காப்பாற்ற வேண்டும் என்றால் நான் செய்கின்ற தொழில் மகனே, இதை புடுறா, இதை புடுறா, போய் திருடிட்டு வாடா, திருடு.
அதனால
ஐயோ ஐயோ தெய்வத்தை கீழே போட்டாலே தேவையா போட்ட பையன்.
எப்படி அவளுக்கு போறவனாடா சொல்லலாம்.
ஐயோ ஐயோ, அட பழைய
ஐயோ அப்பா அப்பா ஐயோ தெய்வமே,
ஏறா ஏறா.
எத்தனை பீரவை திறந்திருக்கும், ஐயோ,
ஐயோ எத்தனை கூத்த ஆர்த்தி எடுத்துட்டு போறாங்க.
தாரத்து காடாது.
என்ன
எத்தனை பூட்டோ வருஷம் இருக்கும்.
உண்மைதாங்க.
திருடு என்பது சொன்னால் இந்த குலதெய்வத்தையே
அப்படி என்றால் இத்தனை ஆண்டு காலமாக இந்த கள்ளிக்கத்தை ஆண்டு வரக்கூடிய பெத்தநாயகம் ஒரு திருடனா, ஒரு கல்வனா,
உண்மைதான், உண்மைதான்,
ஆமா ஆமா,
ஒரு போக்கிரியா?
உண்மைதான்.
அப்படி என்றால் நான் படித்த படிப்பு, நான் உண்ண உணவு, நான் வாழ்ந்த வாழ்க்கை.
திருநது திருநது திருநது. அதை விட உங்க அம்மா கழுத்துல கட்டிக்கிறாங்களே தாலி,
ஐயோ,
எப்படி வந்து
அதே ஒரு வீட்டுல திருடின்னு வந்துட்டான்.
ஆட தாலி அறுத்த.
தாலியாட்ட பசங்க தான் நாங்க.
அதேதான். நாங்க தாலி அத்த பசங்க தான்.
அவன் கிட்ட போய் பேசி கிடக்குற.
நம்ம யாரு அப்படியே ஒவ்வொரு கம்பெனியா தாலி அத்து வந்துருவோம்.
ஒவ்வொரு காமெடியோட தாலி அறுத்துன்னு வரீங்க. எத்தனை காமெடி போய் வந்துக்கிற தாலி அறுத்துன்னு வரதுக்கு.
இல்ல சொல்றேன், நாங்கதான் அதை நீ பேசு, நீ
என்னடா அது தம்மிங்க ஞானி.
மகனே,
பேசுனா.
அப்பா.
சொல்வதை கேள். இந்த 600 குடும்பம்.